பேச்சுலகின் திலகமாய், பட்டிமன்ற உலகின் புரட்சி தலைவியாய் வீற்றிருக்கின்ற நடுவரவர்களே,
அம்மாடி அம்மாடி,
மூன்று அணிகளையும் சார்ந்த அறிஞர் பெருமக்களே,
கௌரவம் கௌரவம்.
50ஆம் ஆண்டு பொன் விழாவை மிக சிறப்பாக நடத்தி புதுக்கோட்டையை தமிழ் கோட்டையாகவும் தமிழால் மயங்குகிற மது கோட்டையாகவும் மாற்றியிருக்கிற கம்பன் கழகத்தை சார்ந்த ஆன்றோர்களே, சான்றோர்களே, இன்றைய தினம் புதுக்கோட்டையின் தேவதையாக மாறியிருக்கிற அன்பு தோழி பாரதி அவர்களே, இங்கே பெருந்திரளாக கூடியிருக்கிற புதுக்கோட்டை மண்ணின் மைந்தர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை கனிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லாவே கைத்தட்டலாம். ஏன் அப்படி ஆனீங்க நீங்க? எதிரணியிலிருந்து திரு ராஜ்குமார் அவர்கள் வந்தார்கள்.
வந்தாங்க.
அவங்க என்னைய பற்றி என்ன சொன்னாங்க, இந்திரஜித்தை பற்றி என்ன சொன்னாங்கங்கிறதெல்லாம் விட்டுருவோம். அவர் பேசும்போது நேரம் கடந்துருச்சு. இப்போ நடுவரமாக என்ன செஞ்சாங்க? பெல் அடிச்சாங்க.
ம்.
பெல் அடிப்பது என்பது இந்த பட்டிமன்ற மேடையிலே என்ன அடையாளம்? நீ ஓவரா பேசினே போற, கொஞ்சம் நிறுத்துன்னு அர்த்தம்.
ஒருத்தரும் கேட்க மாட்டாங்கன்னு. ம் ம்
ஆனா அவர் அதை எப்படி எடுத்துக்கிட்டாரு?
ம்
என்னை பாராட்டியதற்கு மிக்க நன்றி நடுவர் அவர்களே. இதுதான் வீடணனுடைய குணம்.
ம்.
இலங்கையினுடைய குலமே அழிந்து போகிற அளவுக்கு நின்று காட்டி கொடுத்து வேடிக்கை பார்த்த ஒருவரை திலகம் என்று அவர் சொல்வதும் போதும்னு சொல்லி மணி அடிக்கிறத பாராட்டாக எடுத்துக்கொள்வதும் ஒன்றுதான் நடுவர் அவர்கள்.
அப்படியா? ம்.
அப்படித்தான் இருக்கிறது.
இவ்வளவு செய்திகள் இருக்கிறதா அதில்?
ஒரு மணியில் எல்லாமே இருக்கிறது.
ம் ம்
இதுல அவர் அவ்வளவு பேசி இருக்கிறார். வீடணன் இலங்கையை விட்டு போன உடனே அமங்கலம் சூழ்ந்து விட்டது. அப்ப அமங்கலம் சூழட்டும் என்று தானே அவன் அதை விட்டு போயிருக்கிறான்.
ம் ம்
இப்ப உங்க எண்ணத்தில என்ன நல்ல சிந்தனை இருக்கிறது? இவர் தூய்மையின் அடையாளமா பெரிய ராமராஜ் காட்டன் வேட்டி கட்டிட்டு வந்தாரு, போய் பார்த்திருக்கிறார், தத்துவமா பேசுறார், அவர் நீதி
ம். இதே நடுவில் விளம்பர இடைவேளை கிடையாது பட்டிமன்றத்தில்.
கிடையாது. அதை ஒளிபெருக்கியாளர் தான் முடிவு செய்ய வேண்டும். நீதியான்கிறாரு, அப்படிங்கிறார், இப்படிங்கிறாரு. ஒரு போரை ஆயுதம் கொண்டு முடிவு செய்ய முடியாது, ஆன்ம பலம் கொண்டுதான் முடிவு செய்ய வேண்டும்.
ம் ம்
அப்படியா? எங்க ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு ஏங்க செஞ்சோம்? இந்தியாவை மாதிரி ஒரு ஆன்ம பலம் மிக்க ஆன்மீக பூமி இந்த உலகத்தில் என்ன இருக்கிறது?
ம்
ஆனாலும் எங்களை சுரண்டி பார்த்த, தொட்டு பார்த்த உன்னை விட்டு வைக்க மாட்டோம் என்று திருப்பி அடிக்கிறது தாங்க போர் நெறி.
ம்.
அவன் மாயப்போர் புரிந்தான். ஆமா, எதிரிகள் மாய போர் புரிந்தவன் இந்திரசித்தன். அவன்கிட்ட இருக்கிற எல்லா போர் யுக்தியும் காமிச்சாதான் அவன் வீரன்.
உண்மை.
ஒரு பிள்ளைய நம்ம 10 விஷயங்கள் கற்றுக்கொள்ள அனுப்புறோம், பரீட்சை வரும்போது ஒண்ணுமே செய்யாம எல்லாம் எனக்கு தெரியும், ஆனால் ஆன்ம பலத்தோடு அப்படியே உட்கார்ந்துருப்பேன்னு சொன்னா நம்ம படிக்க வச்சதுக்கு என்ன அர்த்தம் இருக்கிறது?
ம் ம்
அவனுக்கு மாயாஜால வித்தை தெரியும், அவன் கத்து வச்சிருக்கான், அவங்களுக்கு ஒன்றும் தெரியல.
ம்.
அதனால ஓடி போய் எதிரணியில போய் காலில் விழுந்து கதறி, உன் தம்பிக்கு போர்த்தின அந்த செருப்பை எனக்கும் போர்த்தி விடு, இங்க செருப்பை உதறுவது மாதிரி தன் உறவுகளை உதறிவிட்டு எதிரி மன்னன் காலில் செருப்புக்காக விழுந்து கிடப்பது எப்படிங்க வீரமாக முடியும்?
அது செருப்பு கிடையாது, அது ராமனுடைய பாதுகை. அது
பாதுகையும் அதானங்க தமிழ்ல. என்ன மேடம் நீங்க
அது இது இது வந்து
போர்னா பூவை பூன்னு சொல்லலாம், நீங்க சொன்ன மாதிரியும் சொல்லலாம்
பூவை பூனை புய்ப்போன்னு சொல்லலாம். ம் சரி, நீங்க பேசி முடிங்க.
மேடம்.
ம் ம்
போர்னா அவங்க உங்களுக்கு தெரிந்த யுக்தியை காட்டுவாங்கங்க. இங்க நாராயண அத்திரத்தை எய்த போது இளைய பெருமாள் என்ன செஞ்சார்?
ம் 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 ம்
இலக்குவன் என்ன செஞ்சார்? என்னை வந்து அடிக்கட்டும்னு நின்னாரு. அவர் தன்னையே நாராயணனாக நினைத்து கொண்டு அந்த அத்திரம் தன்னை வலம் வருவர வரைக்கும் நின்னார்ல. அப்ப அவங்க அவங்களுக்கு தெரிந்த போர் திறத்தை காட்டி ஜெயிக்க போராடுவதுதான் ஒரு நாட்டுக்காக வாழ்வது, ஒரு நாட்டுக்காக வீழ்வது.
ம் ம்
இன்னொருத்தர் பக்கம் போய் நின்றுக்கிட்டு எவ்வளவு பேச்சு நீங்கெல்லாம் பேசுறீங்க. அதுல இந்த பாப்பா தெய்வ யானை தெய்வானை தெய்வ நாயகி எங்க கட்சி இவங்க
நாயகி. ம் ஆ அதுதான் இஷ்டத்துக்கு உக்காந்தா எது எந்த கட்சின்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது.
இல்ல.
ஆ
தேர்தல் நேரம் இப்படி உட்காந்துக்கிறது ஒரு நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் அப்பப்போ மாறிக்கலாம்.
ஆமா மாறிக்கலாம், நான் அங்கே தானே இருந்தேன் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம்.
ம் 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 ம்
அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது.
பக்கத்தில் உட்காந்தவங்களோட ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
ஆமா,
ம்
இந்த பிள்ளை சொல்றாங்க, கையில கட்டி இருந்ததாம், அந்த கட்டியை வெட்டியவன் வீடணன் அப்படின்னு.
ம்
அவன் கட்டியை மட்டுமா வெட்டுனா, கையையும் சேர்த்து வெட்டினான்.
ம் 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 ம்
கையை மட்டுமா வெட்டினான், தலையையும் சேர்த்து வெட்டினான்.
ம்
இந்திர சித்தன் இலங்கையின் குல கொழுந்து, அவன் தானங்க அடுத்த வாரிசு அந்த இலங்கை தேசத்தின். அவன் தலையை வெட்டுவதற்கு கூடவே இருந்து எல்லா வழிமுறைகளையும் கற்றுக் கொடுத்தவன் தானங்க உங்க வீடணன். துரோகின்னு சொல்லக்கூடாதுன்னு நீங்க சொன்னாலும் அவர் துரோகி தான்.
ம்
தன் நாட்டை காட்டி கொடுத்தவன் துரோகி தானங்க, குல துரோகி தாங்க அவரு.
ம் நடுவர் பேச்ச ஒத்துருமே கேட்கறது இல்லை. ம்
ஆமா, நான் இன்னொன்னு சொல்றேம்மா, தமிழருடைய வரலாறுன்னா என்ன தெரியுமா?
ம் ம்
தமிழர்கள் தோற்ற வரலாறு இல்லை தமிழரின் வரலாறு, கூடவே இருந்தவர்களால் தோற்கடிக்கப்பட்ட வரலாறு தான் நம் தமிழர்களின் வரலாறு என்பதை முதன் முதலில் இலங்கையில் தொடங்கி வைத்தவர் அந்த விபீஷணன் தான்.
ம்
நிகும்பலை யாகம் தொடங்கிய போதும் சரி, மாயாசீதை அந்த விஷயத்தின் போதும் சரி, எல்லா நேரத்திலையும் கூட இருந்தே காட்டி கொடுத்தவர். அவனை பகலில் கொன்னால் தான் கொல்ல முடியும், இரவு வந்துவிட்டால் கொல்ல முடியாது என்று இலக்குவனை தூண்டி தூண்டி விட்டு இந்திரசித்தனை கொல்ல வைத்தவன் வீடணன் இல்லையா?
ம்
அவனும் உங்களுக்கு பிள்ளை இல்லையாங்க?
ம்
ராவணன் பிள்ளை உங்க பிள்ளை இல்லையா? அவன் பிறந்த போது நீங்க சந்தோஷப்பட்டிருக்க மாட்டீங்களா? என்னுடைய பிள்ளைன்னு தூக்கி கொஞ்சிருக்க மாட்டீங்களா? அந்த பிள்ளை வீடணனை பார்த்து சொல்லுது, ஏன் சித்தப்பா நீ எங்களை எல்லாரையும் காட்டி கொடுத்து நாங்கெல்லாம் சாகிறதுக்கு காரணமா இருக்கியே, நாளைக்கு நீ ராஜா ஆயிருவ, நீ அரசன் ஆயிருவ, உன் பக்கம் நாடு இருக்கும், ஆனா அரக்கர்கள் ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்களே, யாரை வச்சியா நீ ஆட்சி செய்வ?
ம் ம் ம்
நாளைக்கு ராவணன் இறந்து போயிருவான், இந்த மண்ணுல விழுந்து கிடப்பான், உங்க அண்ணன் தான், உன் தெய்வம் தான், நீ என்ன செய்வ? அவன் மேல விழுந்து அழுவியா?
இல்லைன்னா சந்தோஷமா வாழ்த்து சொல்லுவியா?
ம்.
அழுதேனா அது அசிங்கம், ஏன்னா நீ தான் காட்டி கொடுத்து அவன் செத்து போறான். இல்ல சிரிச்சேனா அதை விட அவமானம் எதுவும் கிடையாது என்று ஒரு சின்ன பையன், தான் வளர்த்த பையனே இப்படி அவமான சொற்கள் சொல்லுகிற அளவுக்கு இடத்தில் இருப்பவர் வீடணன் என்பதால் அவரை இந்த இடத்துல இருந்து தயவு செஞ்சு காலி பண்ணிடலாம்னு நான் நினைக்கிறேன். அவர் திலகமாக இருப்ப வாய்ப்பே இல்லை. அவர் இலங்கையின் கரும்புள்ளியாகத்தான் இருந்தாரே தவிர அவர் திலகமாக ஒருபோதும் இருக்கவில்லை.
இல்லை. ம். ம்.
இதுல கும்பகர்ணனை பத்தி பேசினவங்க ரெண்டு பேருமே பெரிய கவிஞர்களாக இருப்பார்கள்.
எப்படி?
அவர் ஒருவர் மகாத்மா என்கிறார், அவங்களுடைய தலைவி இல்லை இல்லை அவர் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
சூப்பர் ஸ்டாருக்கே அடுக்காதுமா, மகாத்மா கூட மன்னிச்சிருவார், என்னத்தையா சொல்லிட்டு போங்க. சூப்பர் ஸ்டாராம் கும்பகர்ணன். இவர் ஒரு தடவை சொன்ன 100 தடவை சொன்ன மாதிரி அவர் இவங்க சூப்பர் ஸ்டார் 100 தடவை சொன்னாலும் 100ஐயும் 100 விதமா சொல்லுவார்.
ம்.
ஏன்னா அவர் சாப்பிட்ற விஷயம் அப்படி. 600 பானையில கல்லு கல்லா குடிப்பாராம். கல்லு குடிக்கிற ஒருத்தரை கல்லுண்ணாமை சொன்ன மகாத்மா காந்திக்கு ஈடாக சொல்ல உங்களை தவிர இந்த உலகத்துல யாராலையும் முடியாது. இதுல வேற எங்க ரேவதி அக்கா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, கும்பகர்ணன் மாதிரி விழிப்புணர்வு உள்ளவன். ஆமா, பெரிய விழிப்புணர்வு. தூங்கிக்கிட்டே இருந்தவர் தான் விழிப்புணர்வு உள்ள வராங்க இவங்க ஊர்ல. அவர் ஆலோசனையும் கூறுவார், அறிவுரையும் கூறுவார், ரெண்டையும் அரையும் குறையுமாக கூறுவார். இவங்க எல்லாமே பாதி பாதி பாட்டாதான் சொல்லிட்டு போனாங்க பாத்தீங்களா. திடுக்குன்னு எந்திரிச்சு சீதையை இன்னும் உடலையா அப்படிம்பாரு. அவங்க அண்ணங்கிட்ட போய் சீதையை நம்ம விடக்கூடாது, விட்டா நம்ம வீரத்துக்கு இழுக்கு அப்படிம்பாரு.
ம்.
அப்புறம் எந்திரிச்சு நம்ம சண்டை போட போகணுமா அப்படிம்பார். நாம் சண்டை போட போக வேண்டும் அப்படிம்பார். இப்படி மாத்தி மாத்தி பேசுவார். என்னையா டப்பிங்க்கு இப்படி தப்பு தப்பா பேச வந்த ஒரு ஆர்டிஸ்ட் மாதிரி இஷ்டத்துக்கு பேசுகிற கும்பகர்ணன் ஒரு அன்பானவர். கொஞ்சம் அப்பாவின்னு கூட வச்சுக்கலாமே ஒழிய இலங்கையின் திலகம் என்று அவரை சேர்க்கவே முடியாது.
ம்.
இந்த உலகத்துலங்க நீங்க 2 பேரை நம்புங்க, அந்த பக்கம் இருக்கிறவங்களும் நம்புங்க, இல்ல இந்த பக்கம் இருக்கிறவங்கள கூட நம்புங்க.
முடியாது. ம். சரி.
இந்த நடு சென்டர்ல நிப்பாங்க பாருங்க, அவங்கள நம்பவே நம்பாதீங்க.
ம். என்ன சொல்றீங்களே?
இல்ல மேடம், நான் நடு சென்டர்ல நிக்கிறவங்கள சொன்னேன், நடு மையமாக உட்கார்ந்து இருக்கிறவங்க.
நான் வேணா நின்னுக்கிறேம்மா, பயமா இருக்குமா. நடுவராக இருப்பதில் இவ்வளவு துயரங்கள் இருக்கிறது என்று இதுவரை எனக்கு தெரியாது. ம்.
ஏன்னா அவங்க 2 பக்கமும் கூர்த்தீட்டப்பட்ட கத்தி மாதிரி, எந்த நேரத்துல என்ன செய்வாங்கங்கிறது யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது.
ம். ம். ம்.
இங்க இருந்துட்டு இங்கிட்டு.
இப்ப சாடையால பேசக்கூடாது என்னை பத்தி.
அம்மா உங்களை பத்தியே நான் பேசலைங்க, நீங்க யாருன்னே எனக்கு தெரியாதுங்க.
பேச சரி. தெரியாது.
இதுல சண்டையில கிழியாத சட்டை எங்க இருக்குன்னு இந்திரஜித்தரை பார்த்து உங்களுக்கு நக்கல் என்ன? யாரையுமே சட்டை செய்யாத வீரன்க எங்களுடைய இந்திரசித்தன். சட்டை கிழியறத பத்தியா கவலைப்பட்டுட்டு இருக்க போறான்?
ம். ம். ம்.
இவ்வளோ பேசுறீங்க. அனுமன் முன்னாடி வந்து நிக்கிறான் இந்திரஜித்தன் முன்னாடி, நீ என்கிட்ட சண்டை போடுறியா?
இல்லை இலக்குவன் கூட சண்டை போடுறியா, இல்லை உங்க அப்பாவையே கொல்ல வந்திருக்கிற ராமன் கூட சண்டை போடுறியான்னு 3 ஆப்ஷன் அனுமன் கொடுத்த போது இந்திரசித்தன் என்ன சொன்னான் தெரியுமா? 3 பேரும் சேர்ந்து வாங்கடா, நான் ஒத்தைக்கு ஒத்த நின்று சண்டை போடுறேன்னு சொன்ன வீரத்தின் விளை நிலம் அவன்.
ம்
வில்லாளர்கள் என்று சொல்லும் போது விரலுக்கு முன்னால் வந்து நிற்கிற வீரன், உலகெல்லாம் கலக்கி வென்றவன்.
ம்
இன்னைக்கு சொல்றோம்ல, இந்த தம்பி கலக்கிட்டான் அன்னைக்கு பேச்சுலன்னு. இந்த வார்த்தையை முதன் முதலில் தன் வீரத்தால் நிலைநிறுத்தியவன் எங்களுடைய இந்திரசித்தன் இல்லையா?
ம் ம்
எவ்வளவு பேச்சு ரெண்டு பேருமே.
ம்
அம்மா, இந்த 3 பேருக்குமே ஒரு பேர் இருக்குல்ல, வீடணன், கும்பகர்ணன், இந்திரசித்தன் அப்படின்னு பேர் இருக்கு. கும்பகர்ணன் அவருக்கு இயற்பெயர், வீடணன் இயற்பெயர், இந்திரசித்தன் இயற்பெயரா?
ம் நாதன்.
மேகநாதன் என்பதுதான் அவனுடைய இயற்பெயர். அவன் பிறக்கும் போது இடி மாதிரி முழங்கி இருக்கான், மேகநாதன் பேர் வச்சிட்டாங்க.
ம்
இந்திரசித்தன்கிற பேர் யார் வச்ச பேர் தெரியுமா? நமக்கெல்லாம் நம்மளை பெத்த அம்மா அப்பா தான் பேர் வைப்பாங்க. ஆனால் எங்களுடைய இந்திரசித்தனுக்கு இந்திரசித்தன் என்கின்ற பெயரை படைத்த பிரம்மாவே வச்சாருங்க. இந்திரனையே அடிச்சு இழுத்துட்டு வந்து சிறையில் அடைத்ததால் அவரை மீட்க வந்த நான்முகன் இவங்கிட்ட இந்திரனையே வென்றதால் நீ இந்திரசித்தன் என்று அவரால் பேர் வாங்கினவன்.
ம்
பாசத்துக்காக அறத்தை பலி கொடுத்தவன் கும்பகர்ணன், அறத்துக்காக பாசத்தை பலி கொடுத்தவன் வீடணன்.
ம்
ஆனால் தன் குலத்துக்காகவும் தன் தந்தைக்காகவும் தன்னையே பலி கொடுத்த மாபெரும் வீரன் எங்களுடைய இந்திரசித்தன்.
ம் ம்
என்ன எவ்வளவு பேசுறீங்க நீங்க? இலங்கையிலிருந்து போருக்கு போயிட்டு உயிரோட யாருமே வரல. ஆனா உயிரோட திரும்பி மானத்தோடு வந்த ஒரே வீரன் எங்களுடைய இந்திரசித்தன் தானே.
ம் ம்
ஒன்ன சொல்லி நான் நிறைவு செய்றேன். இந்திரசித்தன் தன் நாட்டுக்காகவே எல்லாத்தையும் செஞ்சான், தன்னுடைய மண்ணுக்காகவே தன்னுடைய உயிரையும் கொடுத்தான். கடைசி அவன் செஞ்சதிலே மிகப்பெரிய விஷயம் என்ன தெரியுமா? ராவணனுக்காக அவன் தன் உயிரை கொடுத்து ராவணனுடைய மனதை சுத்தமாக்கினான். அதுவரைக்கும் ராவணன் ஒரு பெண் பித்தனாகத்தான் அறியப்பட்டான், கம்பனால் சொல்லப்பட்டான்.
ம்
என்றைக்கு இந்திரசித்தன் இறந்து கைகளில் கிடந்தானோ அன்றைக்கு ராவணன் மனதில் இருந்த காமம் சுத்தமாக அகன்று போனது.
ம்.
சீதை மாயமாகி போனால் அவன் ஒரு சுத்த வீரனாக இறந்து போனான். அதனால்தான் மும்மடங்கு பொழிந்தது என்று கம்பனே சொன்னான் என்றால், தன் உயிரை கொடுத்து தன் குலப்பழியையும் அழித்து தன்னுடைய தந்தையின் மானத்தையும் காத்து இலங்கைக்கே வீர திலகமாக இருக்கிறவன், இரத்த திலகம் இட்டவன் எங்கள் இந்திரசித்தன் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.